தமிழகத்தை தலைநிமிர வைப்பேன் என்று கூறிய ஜெயலலிதா முதலில் அவரது அமைச்சர்களை தலைநிமிர வைக்க வேண்டும் என தேமுதிக தலைவர் விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் விருதுநகரில் 7 சட்டமன்ற தொகுதிகளின் வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். அங்குள்ள தேசபந்து மைதானத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், திமுக, அதிமுக ஆகிய கட்சிகள் மாறி மாறி குற்றம் சாட்டி வருவதாக தெரிவித்தார். இதன் மூலம் இரண்டு கட்சிகளுமே மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை என்பது தெரியவதாகவும் விஜயகாந்த் கூறியுள்ளார். ஆட்சிக்கு வரும் முன் தமிழகத்தை தலைநிமிர வைப்பேன் என்று கூறும் ஜெயலலிதா முதலில் அவரது அமைச்சர்களை தலைநிமிர வைக்க வேண்டும் என்றும் விமர்சித்தார்.
ஏன் இப்படி சொல்றேன்? நான் அதிமுக திமுக திட்டலைங்க, தொண்டர்களை திட்டம், கட்சி தலைமையாக திட்டுறேன். தலை நிமிர செய்வேன் நாங்களே ஜெயலலிதா. ஏன் நீங்க தலை நிமிர்ந்த என்னைக்கு இருந்தீங்க? முதல்ல தமிழ்நாடு தலைநிமிர செய்வேன். நான் தமிழ்நாடு தலைநிமிர செய்யறது அப்புறம் உங்க ஆளுகளை தலைநிமிர செய்யுங்க பார்ப்போம். அப்புறம் அதுக்கப்புறம் தமிழ்நாட்டை தலைநிமிர செய்யறது தேவையில்லாத ஏன் பேசிக்கிட்டு இளையறீங்க?
மேடைகளில் தமது பேச்சை சரியாக புரிவதில்லை என்ற விமர்சனத்திற்கும் விஜயகாந்த் விளக்கம் அளித்தார்.
ஆறு கட்சிக்கு எங்களை ஏறுமுகம் தான். டெம்போ டிராவலில் பேசல, டெம்போ டிராவல் இருந்தால் சுத்தி சுத்தி வரலாம். நம்ம இடையில தானே பேச, யாரா தானே பார்த்து பேச. சுத்தி சுத்தி பேசினா இப்பவே எனக்கு பேச வரல, பேச்சு வரல, பேச்சு வரல, விஜயகாந்துக்கு பேச்சு வரல, விஜயகாந்துக்கு பேச்சு வரலன்னு சொல்றாங்களே, எனக்கா பேச்சு வரல? எவன்டா சொன்னது? எப்படி சவுண்ட் வருதா? சவுண்ட் வருதா? சும்மா நான் ஏன் நிறுத்தி நிதானமா பேசுறேன்? ஒவ்வொரு வட்டத்துக்கும் ஒவ்வொரு விதமா சொல்லுவாங்க, அதுக்காக நிறுத்தி நிதானமா பேசுறேன்.